Hello friends, welcome to JK Tamilan Kerala lottery. Friends, பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ்க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நேற்று ரிசல்ட் 216. நம்ம பார்த்தீங்கன்னா ஏபி 21 கொடுத்துருந்தேன். சூப்பராக ஏபி 21 சிங்கிள் நம்பரில் சிங்கிள் ஏபிபிசிஎஸ்சியில், அதுவும் ஏபிபிசிஎஸ்சி கூட இல்லை, ஏபி 21ன்னு கொடுத்துருந்தேன். சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. 3D பார்த்தீங்கன்னாக்கா 261 கொடுத்துருந்தேன். அது பாக்ஸ் பண்ணியிருந்தால் 3D சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். 211 ஜஸ்ட் 3D 286 3D வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதே சமயம் குரூப்லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா மெம்பர்ஷிப் குரூப்லையுமே பார்த்தீங்கன்னா 21 கொடுத்துருந்தா அது ஏபிபிசிஎஸ்சியில் ஏபியில் பாஸ் ஆயிருந்தது. 3Dயுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு இருந்தது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சேனலில் வீடியோவே வந்த மாதிரி தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நான் கொடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போய் அப்லோட் ஆயிடுச்சு. ஏன்னா இதுக்கு மேலே யூடியூப்பில் ஒரு அப்டேட் என்னன்னாக்கா 3 நிமிஷத்துக்குள்ளே இருக்க எந்த வீடியோவாக இருந்தாலுமே அது ஷார்ட்ஸில் போயிடும், லாங் வீடியோவில் வராது. ஷார்ட்ஸ் வீடியோ எங்கே பார்க்குறதுன்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோஸில் வந்து லாங் வீடியோஸ் தான் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நேற்று நான் போஸ்ட் பண்ண வீடியோ காட்டாது. அதுக்கு பக்கத்தில் இந்த வீடியோஸ்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. வீடியோஸ் இருக்குனாக்க வீடியோஸ்க்கு பக்கத்துலேயே ஷார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஷார்ட்ஸ்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நேற்று நான் போட்ட, அதாவது இதுதான் நேற்று நான் போட்ட வீடியோ. இது வந்து காலையில் நேற்று பாஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி நான் போட்ட வீடியோ. ஸோ நேற்று போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா, ஸோ லாங் வீடியோ சப்போஸ் வரலன்னா நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், போர்ட் கெஸிங் பார்க்கலாம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே 4 2 இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 4 2 9 4 2 9. ஸோ எப்படி பார்த்தாலும் ஏ போர்டில் 9 வர மாதிரி இருக்குது. ஸோ ஏ போர்டில் 9க்கான ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. ஏ போர்டில் 9 உங்கள் கணிப்புலையுமே மேட்ச் ஆனாக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 72723 72723 மேபி இப்படி வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பி போர்டில் 3 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி 3 வரலன்னா அதனுடைய அடுத்த நம்பர் 4 கூட வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பி போர்டில் 3 இல்லை 4 உங்கள் கணிப்பில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிள் அதே பேட்டர்ன் தான், 5 6 இருக்குது. ஸோ 5 6 1. ஸோ சி போர்டில் இப்படி பார்த்தோம்னா 1க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுவுமே பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4D முக்கியமான 2 4D எடுத்திருக்கேன். அதில் ஒன்று பார்த்துடலாம். முன்னா நாள் ரிசல்ட் இங்கே இருக்குது. நேற்று ரிசல்ட்டுக்கு இங்கே 3 நம்பர் வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 6449 6449 ஒரு டைரக்டாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4964 ரெண்டு 4D எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்க நம்பர் டைரெக்டாக அப்படியே வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பாருங்கள் 485க்கு பிசி 85 இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 216க்கு பிசி 16 இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசி 56 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பிசி 56 உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனாக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 4785 முன்னா நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் 7485 பாக்ஸில் அப்படியே 4D இங்கே வந்திருக்கு. நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா 9216 இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9216 4 டிஜிட் அப்படியே பாக்ஸில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8946. இது கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுனால 4D try பண்ணுறவங்க பாக்ஸில் கூட 8946 நீங்கள் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் 4 6 8 எடுத்திருக்கேன். ஏ போர்டில் 9 2 4, பி போர்டில் 3 8 5, சி போர்டில் 7 1 6, ஏபிபிசிஎஸ்சில் 94 49 46 64 57 58 78 80 எடுத்திருக்கேன். 4Dயில் இந்த 4 4D எடுத்திருக்கேன். 3Dயில் 0 81 0 59 957 580 280 727 449 428 256 எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆகிறது எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கெஸிங் இன்னைக்கு போஸ்ட் பண்ண ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப சாரி. நாளையிலேருந்து லேட் ஆகாமல் கண்டிப்பாக கூடி சீக்கிரத்தில் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.